Saravanans here. It's your Unify Teach. Let's go to the lesson. Eighth Standard Science, Unit sixteen, Microorganisms. sixteen point eight Uses of Microorganisms. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. sixteen point eight Uses of Microorganisms. Microorganisms are useful in different fields such as medicine, agriculture and industry. மாணவர்களே, மருத்துவம், விவசாயம், தொழிற்சாலை போன்ற பல்வேறு துறைகளில் நுண்ணுயிர்கள் பயன்படுகின்றன. Medicine. We obtain antibiotics and vaccines from microbes. நாம் நுண்ணுயிர்களிலிருந்து எதிர் உயிர்கொல்லிகள், அதாவது ஆங்கிலத்தில் ஆன்டிபயாடிக் மற்றும் தடுப்பூசிகளை பெறுகிறோம். Antibiotics. The word anti means against. Antibiotic is a substance produced by living organisms which is toxic for other organisms. அதாவது ஆன்டி என்ற வார்த்தை எதிராக என்று பொருள்படுகிறது. எதிர் உயிர்கொல்லி என்பவை பிற உயிரினங்களுக்கு நச்சாக உள்ள உயிரினங்களால் உருவாக்கப்படும் பொருட்களாகும். அதாவது மனிதருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பிற உயிரினங்களுக்கு நச்சாக உள்ள உயிரினங்களால் உருவாக்கப்படும் பொருட்களாகும். Sir Alexander Fleming was the first person to discover the antibiotic penicillin in the year nineteen twenty-eight. முதன் முதலில் எதிர் உயிர்கொல்லி மருந்தான பெனிசிலின் என்ற மருந்தை சர் அலெக்சாண்டர் ஃப்ளெமிங் என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு கண்டறியப்பட்டது. The antibiotic penicillin was obtained from the fungi Penicillium chrysogenum. It is used to treat diseases such as tetanus and diphtheria.
மாணவர்களே, எதிர் உயிர்கொல்லியான இந்த பெனிசிலின் பெனிசிலியம் கிரைசோஜீனம் என்ற பூஞ்சையிலிருந்து பெறப்பட்டது. இது டெட்டனஸ், டிப்தீரியா போன்ற நோய்களை குணப்படுத்த பயன்படுகிறது. The antibiotic streptomycin is obtained from Streptomyces bacteria to cure various bacterial infections. Example, plague. Streptomycin எனும் எதிர் உயிர்கொல்லி ஸ்ட்ரெப்டோமைசிஸ் என்ற பாக்டீரியாவிலிருந்து பெறப்படுகிறது. இது பல்வேறு வகையான பாக்டீரிய தொற்றுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுகிறது. எடுத்துக்காட்டாக பிளேக் நோய். Vaccines. Vaccines are prepared from dead or weakened microbes. அதாவது தடுப்பூசிகள் இறந்து போன அல்லது பலவீனமாக்கப்பட்ட நுண்ணுயிர்களிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. Edward Jenner was the first person to discover smallpox vaccine. He coined the term vaccination. Edward Jenner முதன் முதலில் பெரியம்மைக்கான தடுப்பூசியினை கண்டறிந்தார். வேக்சினேஷன் என்ற சொல் இவரால் உருவாக்கப்பட்டது. When the vaccine is injected to the body of a patient, the body produces antibodies to fight against the germs. மாணவர்களே, நோயாளியின் உடலில் இத்தடுப்பூசியை செலுத்தும் போது உடலானது நோய் எதிர்ப்பு பொருளை, அதாவது ஆன்டிபாடிகளை உற்பத்தி செய்கின்றது. அது நோய்க்கிருமிகளுக்கு எதிராக போரிடுகின்றது. These antibodies remain inside the body and protect from future invasion of the germs. Therefore, vaccination is otherwise called as immunization. Example, M M R vaccine is given for preventing measles, mumps and rubella. B C G vaccine is given for preventing tuberculosis. இந்த நோய் எதிர்ப்பு பொருட்கள் உடலிலேயே தங்கியிருந்து, அதாவது நோய் குணமான பிறகு உடலிலேயே தங்கியிருந்து எதிர்காலத்தில் நோய் கிருமிகளின் தாக்குதலிலிருந்து உடலை பாதுகாக்கின்றன. எனவே வேக்சினேஷன் என்பது நோய் தடுப்பு என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு தட்டம்மை, பொன்னுக்கு வீங்கி, ரூபெல்லா ஆகிய நோய்களுக்கு எம்எம்ஆர் தடுப்பூசியும் காச நோய்க்கு பிசிஜி தடுப்பூசியும் வழங்கப்படுகிறது. Let us study about uses of microorganisms in agriculture on the next video. This video is available in Tamil on our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.